விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே வாலிபரிடமிருந்து Chain பறித்த வழக்கில் திருநங்கை உட்பட இரண்டு வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா உப்புவேலூர் கிராமத்தை சார்ந்தவர் பெருமாள், வயது இருபத்தி மூன்று. கார்பெண்டரான இவர் puducherry யில் வேலை செய்துவிட்டு தனது மோட்டார் பைக்கில் puducherry திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது இரும்பை ரோடு அருகே தனியார் ஹோட்டல் எதிரே காரை நிறுத்திவிட்டு நின்றிருந்த மூன்று பேர் பெருமாளை நிறுத்தி அவரிடமிருந்து Chain பறித்துள்ளனர். அப்போது அவர் கூச்சலிடவே அங்கிருந்த பொதுமக்கள் Chain பறித்த மூவரையும் சுற்றி வளைத்து பிடித்து ஆரோவில் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர்களிடம் ஆரோவில் காவல் நிலைய போலீசார் நடத்திய விசாரணையில் தூத்துக்குடி மாவட்டம் சிலுவைப்பட்டியை சார்ந்த திருநங்கை ஜாய்னா வயது பத்தொன்பது, கடலூர் மாவட்டம் ஓதிப்படி கிராமத்தை சார்ந்த சுரேந்தர் என்கின்ற சின்னப்பிள்ளை வயது இருபத்தி நான்கு, கேரள மாநிலத்தை சார்ந்த முகமது ரென்ஷாந்த் வயது இருபது ஆகியோர் என்பதும், இவர்கள் மூவரும் தற்போது சென்னை அருகே உள்ள ஊரப்பாக்கம் ரேவதிபுரம் பகுதியில் தங்கியிருப்பதாகவும் ஒப்புக்கொண்டனர். இவர்களிடமிருந்து Chain மற்றும் அவர்கள் திருட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்து வானூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடு அமைந்துள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். உச்சநீதிமன்ற நீதிபதியை அவமதித்த வழக்கறிஞர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். puducherry மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பேராசிரியரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை முன்பு நடைபெற்றது. puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை கேவலப்படுத்துவதுதான் bjp யின் கொள்கை என்றும், சாய் சரவணகுமாருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏற்படும் என்றும் குறிப்பிட்ட வைத்திலிங்கம் ரங்கசாமி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். puducherry அரசு துறைகளில் பணியாற்றும் இருபத்தி இரண்டாயிரம் ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு தற்காலிக போனஸ் கணக்கிடும் உச்சவரம்பை ரூபாய் ஏழாயிரமாக நிர்ணயித்து நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. மத்திய அரசின் சம்பள முறையை பின்பற்றும் puducherry யூனியன் puducherry பிரதேச ஊழியர்களுக்கும் இந்த உத்தரவுகள் நீடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி puducherry அரசில் பணிபுரியும் குரூப் பி மற்றும் சி பிரிவு ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸாக ரூபாய் ஏழாயிரத்திற்கு மிகாமல் கிடைக்க மத்திய அரசின் உத்தரவை பின்பற்றி puducherry அரசின் நிதித்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு குரூப் சி மற்றும் நான் கெசட்டட் குரூப் பி ஊழியர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முப்பது நாட்கள் சம்பளத்திற்கு சமமான ஹட்டாக் போனஸ் பெறுவார்கள் என்று நிதி அமைச்சக உத்தரவு மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகை ரூபாய் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. puducherry அரசின் நிதித்துறை சார்பு செயலர் சிவக்குமார் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு நகலை அனைத்து துறை செயலர்கள், துறை தலைவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து நிதித்துறை அதிகாரிகள் கூறுகையில், இந்த Deepavali bonus group B, C, D உள்ளிட்ட அரசிதழ் பதிவு பெறாத இருபத்தி இரண்டாயிரம் அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் என்றும் இதன் மூலமாக அரசிற்கு பதினெட்டு கோடி ரூபாய் செலவாகும் என்றார். போக்குவரத்து துறையில் வாகன ஃபேன்சி எண்களுக்கு ஏலம் வருகின்ற பதினாறாம் தேதி நடக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry போக்குவரத்து துறையின் P Y zero five A P வரிசையில் உள்ள எண்களை இணையதளத்தில் வருகின்ற பதினாறாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை ஏலம் விடப்பட உள்ளது. இந்த ஏலத்தில் பங்கேற்க தேவையான பெயர் மற்றும் கடவு சொல்லை இணையதளத்தில் நியூ பப்ளிக் யூசர் மூலமாக வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்தவர்கள் தங்களுக்கு தேவையான எண்களை தேர்வு செய்து அதற்குண்டான அடிப்படை தொகையை செலுத்தி ஏலத்தில் பங்கேற்கலாம். இந்த மின்னணு ஏல முறைகள் பங்கு பெற விரும்புவோர் அதற்கான வழிமுறைகள் மற்றும் ஏல நிபந்தனைகளை இணையதள முகவரியில் பார்த்து பதிவிறக்கமும் செய்து கொள்ளலாம். முன்பதிவு செய்யப்பட்ட வாகனம் அந்த எண்ணை முன்பதிவு செய்த நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்ய தவறினால் முன்பதிவு செயலிழந்துவிடும். அவருக்கு ஒதுக்கப்பட்ட எண் அவரது உரிமையை இழந்துவிடும். இந்த ஏலம் சம்பந்தப்பட்ட பண பரிவர்த்தனை அனைத்தும் ஆன்லைன் மூலமாக மட்டும் பெறப்படும். நேரிலோ மற்றும் காசோலையாகவோ ஏற்கப்பட மாட்டாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை பல்கலைக்கழகத்தில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாணவர்கள் கண்டன பேரணிகளில் ஈடுபட்டனர். puducherry பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் சில பேராசிரியர்கள் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதாக புகார் எழுந்து வருகிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்து பல்கலைக்கழகத்தில் இரவு மாணவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இதில் இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பாலியல் புகார் பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பல்கலைக்கழகத்திற்குள் நேற்று மாலை மாணவர்கள் கண்டன பேரணி நடத்தினார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து கோஷம் எழுப்பி கொடியேந்தி பேரணியில் பங்கேற்றனர். பேரணியின் முடிவில் பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து உருவ பொம்மையை எதிர்த்து எரித்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். இதனால் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பதட்டமான சூழல் நிலவியது.
நூற்றாண்டு பாரம்பரியமிக்க சொசியஸ்தே புரோகிரஸ் அரசு நிதியுதவி பெறும் பள்ளி மூடப்பட்டு கேளிக்கை விடுதியாக மாற்றப்பட்டுள்ளதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பிரசார கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry செட்டி வீதியில் உள்ள நூற்றாண்டு பாரம்பரியமிக்க சொசைஸ்தே புரோகிரஸ் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி மூடப்பட்டு கேளிக்கை விடுதியாக மாற்றப்பட்டுள்ளதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிரசாரம் நடைபெற்றது. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்ட இந்த பள்ளி வளாகத்தை அதன் உரிய நோக்கம் கெடாமல் புதுவை அரசு உடனடியாக மீட்க உரிமையாளருக்குரிய வாடகை மற்றும் இழப்பீட்டுத் தொகையை முழுமையாக அரசு அளித்து நகரின் மையத்தில் உள்ள கட்டிடத்தை மீண்டும் ஒரு கல்வி மற்றும் கலை கலாச்சார மையமாக பாரம்பரியமிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த பிரசாரம் நடைபெற்றது. புதுவை காந்தி வீதியில் தொடங்கிய பிரசாரத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நகர கமிட்டி செயலாளர் ஜோதிபாசு தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மூத்த தலைவர் முருகன் உட்பட பலரும் உடனிருந்தனர். பள்ளி முன்பு வந்த அவர்கள் ஆளும் அரசையும் முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை ரூபாய் நூற்று முப்பது கோடி மதிப்பீட்டில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய விரிவாக்கப் பணியை பிரதமர் நரேந்திர modi காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் காரைக்கால் துறைமுகத்தில் விசைப்படகுகள் நிறுத்துவதற்கு போதிய அளவு இடவசதி இல்லாததால் துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்த நிலையில் மத்திய அரசின் திட்டம் மூலமாக ரூபாய் நூற்று முப்பது கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகள் மற்றும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய துறைமுக விரிவாக்க பணியை பாரத பிரதமர் நரேந்திர modi காரைக்காலில் உள்ள மத்திய அரசின் என்ஐடி கல்லூரியில் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் puducherry மாநில ஆளுநர் கைலாசநாதன், சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிலையில் காரைக்கால் துறைமுகத்தை ரூபாய் நூற்று முப்பது கோடிக்கு விரிவாக்கம் செய்யும் பணியின் மூலமாக மீன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிகள் அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பத்து நீர்நிலைகளின் கட்டமைப்புகளை மேம்படுத்த உழவர்கரை நகராட்சிக்கு மத்திய அரசு ரூபாய் ஐம்பது லட்சம் மானியமாக அளிக்கிறது. இதுகுறித்து உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகம் நகர்ப்புற நீர் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக மழைநீர் சேகரிப்பு, மேம்பாட்டு, நிலத்தடி நீர் மேம்பாடு போன்ற பணிகளை செய்து வருகிறது. இத்திட்டத்தில் டில்லியில் உள்ள தேசிய நகர்ப்புற விவகார நிறுவனம் நீர் மற்றும் மின்சார ஆலோசனை சேவை என்கின்ற பொதுத்துறை நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்தும். இந்நகராட்சியின் இந்த நிறுவனம் இணைந்து நிலத்தடி நீர் தொடர்பான தகவல்களை ஆய்வு செய்து நிலத்தடி நீரை மேம்படுத்த பத்து இடங்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்யும். இந்த பத்து நீர்நிலை கட்டமைப்பை நிர்மாண பணிக்காக மத்திய அமைச்சகம் ரூபாய் ஐம்பது லட்சம் மானியமாக இந்த நகராட்சிக்கு வழங்கும்.
இதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருபுவனை தொகுதி திருபுவனை கிராமம் திருபுவனை வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் தூய்மைப்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்கால், திருபுவனை வரத்து வாய்க்கால் மற்றும் ஊரல் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் ஐந்து லட்சத்து எண்பத்தோராயிரத்து நூறு மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறையின் சார்பில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளைநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஏழாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. puducherry மூலக்குளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் ஏழாவது பட்டமளிப்பு விழா பத்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கல்லூரியின் கலையரங்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் எஸ் ஆர் சாம்பால் அவர்கள் தலைமையேற்றார். விழாவில் சிறப்பு விருந்தினராக business solution evangelist, Zoho school of learning குழுமத்தின் தலைவர், ஜோஹோ கார்ப்பரேஷன் சென்னை நிறுவனத்தின் இணை நிறுவனருமான திரு ராஜேந்திர தண்டபாணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியதுடன் பல்வேறு துறைகளில் பட்டம் முடித்த மாணவர்களுக்கு பட்டமும் அளித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஏ சிவக்குமார் அவர்கள் வரவேற்று பேசினார். கல்லூரியின் இயக்குநர் திரு சி குமரவேல் அவர்கள் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி திரு எல் சுப்பிரமணியம் அவர்களும் உடனிருந்து விழாவினில் சிறப்பித்தனர். இந்த விழாவில் இரண்டாயிரத்து இருபது கல்வியாண்டில் பட்டம் முடித்த மாணவர்களுக்கு பட்டமும், பல்கலைக்கழக அளவில் இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பதக்கமும் பட்டமும் வழங்கப்பட்டது. இதில் பல்கலைக்கழக அளவில் தங்கப் பதக்கம் பெற்றுள்ள பத்தொன்பது மாணவர்களும், பல்கலைக்கழக அளவிலான தரவரிசை பட்டியலில் உயர்ந்த இடங்களை பெற்றுள்ள நூற்று தொன்னூற்றி ஏழு மாணவர்களும் அடங்குவர். விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஏ சிவக்குமார் அவர்கள் கல்லூரியின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பேசும்போது, கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொன்னூற்று ஆறு விழுக்காடிற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று பட்டம் முடித்துள்ளனர் என்று குறிப்பிட்டார். மேலும் தமது உரையின் தொடர்ச்சியாக மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவதிலும் சமூக முன்னேற்றத்திலும் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகள் ஆற்றுகின்ற அளப்பரிய பங்களிப்பினை மாணவர்களிடையே எடுத்துரைத்தார். சிறந்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநராக வேண்டும் என்ற பலரின் கனவை இந்த கல்வி நிறுவனம் தொடர்ந்து மெய்ப்படுத்தி வருவதாக பெருமிதத்தோடு கூறினார். கல்லூரியின் மூலமாக பல முன்னணி நிறுவனங்களான L and T, Wipro, Infotech ஆகியவற்றில் ஆண்டுதோறும் பல மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற்று வருவதாகவும், பட்டம் பெற்ற மாணவர்கள் இருபத்தி ஏழு விழுக்காட்டிற்கும் அதிகமான மாணவர்கள் வெளிநாடுகளில் உயர்கல்வி பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மிக சிறப்பாக நடைபெற்ற விழாவில் சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் குழுமத்தின் அனைத்து கல்லூரி முதல்வர்கள், அனைத்து துறைத் தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மின் மற்றும் மின்னுவிகள் துறையின் தலைவர், கல்லூரியின் தலைமை வேலைவாய்ப்பு அலுவலருமான முனைவர் ஒய் தியாகராஜன் அவர்கள் நன்றியுரை வழங்க விழாவானது இனிதே நிறைவுற்றது. காரைக்கால் அடுத்த அக்கரை வட்டம் பகுதியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் ஆண்டு திருவிழாவின் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் அடுத்த அக்கரை வட்டம் பகுதியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் ஆண்டு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. காரைக்கால் தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி முதல்வர் பங்கு குரு சாமுவேல் மற்றும் சிறப்பு துணை குரு செல்வநாயகம் கொடியேற்றி வைத்து சிறப்பு திருப்பலியினை நடத்தி வைத்தனர். முன்னதாக ஆரோக்கிய அன்னையின் திருவுருவம் பொறித்த கொடியை பங்கு தந்தையால் மந்திரிக்கப்பட்டு தேவ மன்றாட்டுடன் கொடியேற்ற விழா துவங்கியது. கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்து கொடியேற்றம் நடைபெற்றது. புனித ஆரோக்கிய அன்னையின் கொடியேற்ற விழாவில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித ஆரோக்கிய அன்னையை வழிபட்டனர். ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் தூய்மை சேவையை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. puducherry உள்ளாட்சித்துறை மற்றும் puducherry நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெட்டின் சமூக பொறுப்புணர்வுடன் ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலமாக குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் சார்பில் புதுச்சேரியின் ராக் கடற்கரையிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக கம்பன் கலையரங்கம் வரை தூய்மை சேவையை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பெட்டிட் பள்ளி மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் பல்வேறு அரசு சாரா நிறுவனங்களின் தன்னார்வலர்கள் உட்பட கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது மாணவர்கள் தன்னார்வலர்கள் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். புதுச்சேரியை சுத்தமாக வைத்திருப்பதற்கான குடிமக்களின் உறுதிமொழியுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கி முடிந்தது. puducherry நகரத்தை தூய்மையாக மாற்றும் பொருட்டு இந்த பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர்.
puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி லட்டு கொடுத்து கொண்டாடப்பட்டது. puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் அவர்களின் பிறந்தநாளை பல்வேறு கட்சியின் தலைவர்கள், சமூக அமைப்பின் தலைவர்கள் பேராசிரியரின் வீட்டில் திரளாக கலந்து கொண்டு கேக் வெட்டி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை கட்சியின் பொதுச் செயலாளர் ஏமு ராஜன், துணைத் தலைவர் நித்யானந்தம், பொருளாளர் செல்வகுமாரி, மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், பரந்தாமன், நெல்லித்தோப்பு தொகுதியின் பொறுப்பாளர் டில்லி பாபு, உப்பளம் செல்வம், தனஞ்சயன் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். அதேபோல காலாப்பட்டில் மக்கள் நலச்சங்கம் சார்பில் பேராசிரியர் மு ராமதாஸ் பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு லட்டு கொடுத்து கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கிழக்கு மாவட்ட தலைவர் தொழிலதிபர் ஜி சி சந்திரன், பெரிய காலாப்பட்டு முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம், மக்கள் நலச்சங்க தலைவர் ஆ குமார், இணைத் தலைவர் நாகமுத்து, செயலாளர் ஆனந்தன், துணை செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பேராசிரியருக்கு வாழ்த்து கூறி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு லட்டு வழங்கி கொண்டாடினர். ஊஸ்டு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள துலுக்கான் வாஞ்சாள் வாய்க்காலுக்கு புதிய கதவணை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊஸ்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் ஊஸ்டு ஏரி அதிக நீர் வெளியேற்றும் வாய்க்கால் மற்றும் துலுக்கன் வஞ்சல் கதவணையில் சேதமடைந்த கதவணை அமைப்பை மாற்றி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை ரூபாய் பதினான்கு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பத்து மதிப்பீட்டில் நடைபெற்றது. விழாவில் ஊஸ்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூய் பிரகாசம், இளைநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாயி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் சதீஷ் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வில்லியனூர் ஒட்டம்பாளையத்தில் ரூபாய் பத்தொன்பது லட்சம் செலவில் புதிய மின்மாற்றியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி puducherry நகராட்சி கொம்பாகம் வார்டுக்குட்பட்ட ஒட்டம்பாளையம் கர்மவீரர் காமராஜர் ஆசிரியர் குடியிருப்பு பகுதி மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு மின்துறையின் மூலமாக ரூபாய் பத்தொன்பது லட்சம் செலவில் முன்னூற்று பதினைந்து கிலோ வாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி பத்தாவது குறுக்கு வீதியில் அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கூடுதல் திறன் கொண்ட புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் அருணகிரி, இடைநிலை பொறியாளர் அரவிந்தன், ஊழியர்கள் சுப்பிரமணி, வீரப்பன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ராமலிங்கம், ராதாகிருஷ்ணன், ராஜசேகர், கிருஷ்ணகுமார், ரகுபதி, சிவகுமார், செல்லப்பா, கலாதரன், திருஞான சம்பந்தம், சரவணன், பிரபாகரன், சாமிராஜ், தனபால், ஜெயபிரகாஷ், ஜெயகணேஷ் குமார், சுப்பிரமணியன், செல்வராஜ், லோகநாதன், ஆறுமுகம், ஆரோக்கியதாஸ், புருஷோத்தமன், சிவராஜ், லிங்கம் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் தேசிகன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், கிளைக்கழக நிர்வாகிகள் வேலு படையாட்சி, பிஆர்டிசி பாஸ்கர், ஜனா, சுரேஷ், வரதன், வரதராஜ், முருகையன், கார்த்திகேயன், பாலமுருகன், முருகன், வேல்முருகன், சேகர், வெங்கடேசன், செல்வேந்திரன், கனகராஜ், அனீஷ், திவான், ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி பாஜக கட்சியில் இணைந்தனர். விழுப்புரம் வடக்கு மாவட்டம் வானூர் தொகுதிக்குட்பட்ட கோட்டக்குப்பம், பொம்மையார்பாளையம், சறுக்கு பள்ளம், கோட்டைமேடு பகுதியை சார்ந்த இளைஞர்கள் பாஜக கட்சியில் இணையும் விழா கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் விநாயகம், மண்டல தலைவர் சண்முகம் ஆகியோர் முன்னிலையில் ஓபிசி அணியின் மாவட்ட துணைத் தலைவர் சத்யராஜ் வரவேற்புரை வழங்கினார். தொழில் பிரிவு தலைவர் மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொருளாளர் பிரேம்ஜி தலைமையில் மணிகண்டன், கிருஷ்ணமூர்த்தி, சூர்யா, தனசேகர், விஜயகுமார், வேலுமணி, விஷ்ணு, யுவராஜ், ராகுல், சத்யராஜ், சத்யா, கௌதம், சுரேஷ், தினேஷ், ஹைதன் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி கட்சியில் இணைந்தனர். புதிதாக கட்சியில் இணைந்தவர்களை மாவட்ட பொருளாளர் பிரேம்ஜி சால்வை அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து பாஜக கட்சியின் கொள்கை பற்றி இளைஞர்களிடையே எடுத்துரைத்த அவர், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கட்சிக்கு வெற்றிக்கு பாடுபட வேண்டுமென்றும் அறிவுறுத்தினார்.